Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்னோடய தம்பி கல்யாண விலாகில் நம்மளோட டேஸ் எல்லாம் எப்படி போச்சு அப்படின்றத, நம்மளோட மூமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி போச்சு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து சாரீ எங்கள் சாச்சி வாங்கி கொடுத்தது. இதுக்கு வந்து அந்த பீட்ஸ் எல்லாம் நம்ம ஒட்டுறதுக்காக வந்து இந்த கம் வச்சு நம்ம டிசைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி வாங்கி கொடுத்த எல்லாருமே பண்ணிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் டுவெண்ட்டி ஃபைவ் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து கொஞ்சம் ரொம்ப பிஸி. ஸோ எனக்கு டைமே இல்லை ஆக்சுவலாக. அதுக்கப்புறமா வந்து எனக்கு என் தங்கச்சி வந்து பீட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதை வச்சு நான் டிசைன் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா வந்து டெக்கரேஷன்ஸ் வாசலில் பந்தல் இதெல்லாம் போட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக. ரொம்ப கிராண்ட் லுக் கொடுத்த வந்து இந்த எல்லோ கலர் அந்த இதுதான். ஸோ அங்கே வச்சு நாங்கள் நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுத்தோம். செம்மையாக இருந்துச்சு. அந்த ஃபோட்டோஸ்லாம் எனக்கு இன்க்ளூட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஃபோட்டோஸ் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு என் தம்பி மொபைலில். ஸோ அது வந்து நான் இன்ஸ்டாகிராமில் நான் போஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ மெஹந்தி வந்து வச்சாச்சு. பொண்ணுக்கு என்னோடய தங்கச்சி வைக்க போச்சு. ஸோ அது வந்து போயிட்டு வர்றதுக்கு த்ரீ ஓ கிளாக் போயிட்டு சிக்ஸ் ஓ கிளாக் தான் வந்துச்சு. ஸோ அது செம்ம டயர்டில் இருந்தனால உன்னால் என்ன சிம்பிளாக எனக்கு எவ்வளோ சிம்பிளாக போட முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக போடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இது வந்து ஹோம்மேடு ஹென்னா. ஸோ இன்னொரு என்னோடய சிஸ் கிட்டே கேட்டேன். அவங்க வந்து அவங்கக்கிட்ட நான் என்னால் வந்து அவங்கக்கிட்ட போக முடியல ஆக்சுவலாக. ஸோ வந்து இங்கே ஃபுல்லாக ஒர்க் இருந்தனால வந்து என்னால் போக முடியல. ஸோ ஸ்டெயின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக அந்த நேம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இந்த திங்ஸ் எல்லாம் வந்து வந்திருந்தாங்க. அது வந்து தம்பிஸ் எல்லாமே, தம்பியோட ஃப்ரெண்டு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்காக கீழே போட்டு வச்சுருந்தாங்க. நான் இதை மட்டும் ஒரு கிளிப் எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் ஷூட் பண்ணேன். ஸோ நான் டெக்கரேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ காலையில் வந்து இந்த மாதிரி ஒர்க் தான் போய்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தா அவங்க எல்லாமே முடிச்சு வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப சிம் பார்க்க இப்படி தான் இருக்குது. ஆனால் பா ஃபோட்டோஸ் வச்சு எடுக்கும்போது நல்ல கிராண்ட் லுக் வந்து கொடுத்துச்சு. ஸோ இதுதான் தம்பியோட ரூம். எல்லாமே வந்து செட் பண்ணிட்டாங்க. ஸோ மருதாணி ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஃபைனலாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது எல்லாமே வந்து செட் தம்பியோட செட்டு தான். ஸோ வந்து மருதாணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நல்ல வேளை இந்த மூமெண்ட் எனக்கு கிடைக்காதோ ஷூட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் மற மறந்துட்டு இருந்துட்டேன். நல்ல வேளை இன்னொரு தம்பி தான் வந்து இதை ஷூட் பண்ணி கொடுத்தான். ஸோ செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ஷூட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அவனோட ஃபோட்டோஸ் வந்து தனியாக ஷூட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி லைட் எஃபெக்ட் வச்சுலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எஃபெக்ட் வச்சு பண்ணுறது இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறது. ஸோ அவுட்புட் எப்படி வரும்னு தெரியல. ஸோ ஃபோட்டோ ஆல்பத்தில் பார்த்தா தான் வந்து தெரியும் ஆக்சுவலாக.
ஸோ இந்த நைட் மருதாணி வச்ச நைட்டு வந்து சூப்பராக நாங்கள் வந்து new year செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். வித்தவுட் என் தம்பியை மட்டும் கழட்டி விட்டுட்டு நான் என்னோடய கசின்ஸ் எல்லாருமே வந்து நாங்கள் போயிட்டு new year செலிப்ரேட் பண்ணிட்டோம். அது வந்து நான் இன்னொரு வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ ஸ்டேஜு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் டோட்டல் மஹாலே எம்டியாக இருக்குது. எல்லோரும் இருக்கும்போது நம்ம ஷூட் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால் மாப்பிள்ளை பொண்ணால் வந்து நான் இது பண்ண சாப்பிட கூப்பிட்டுட்டு மேலே போனவங்களுக்காக கூப்பிட்டுட்டு நான் கீழே வந்தேன். ஸோ எங்கள் பெரியம்மா வந்து கிஃப்டெல்லாம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வேலை ஒன்று கொடுத்தாங்க. நல்ல வேலை ரெஸ்ட்டு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. ஸோ எம்டியாக இருந்துச்சு மஹால். அதுக்கப்புறம் தான் சீலிங்கை பார்த்தேன். சீலிங் நம்ம இதுவரை பார்க்கவே இல்லையே, வீடியோ எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை ஒரு கேப்சர் ஒன்று பண்ணேன். நல்லா இருந்துச்சு ஃபுல்லாக. இது வந்து வசந்தம்ஸ் மஹால் ஓம் சக்தி நகரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து டெக்கரேஷன்ஸுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. ரொம்பலாம் இதாக இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளைய வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், இங்கே தம்பி வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் என் பந்தலில் சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து விளையாடிட்டுருக்காங்க. ரியாவும் விளையாடிட்டுருக்கா. ஸோ அடுத்த நாள் வந்து மறு வீடுக்காக தம்பி வந்து கிளம்பிட்டு இருந்தான். ஸோ அவன் பேக் பண்ணிக்கிட்டு இருந்தான். நான் கேட்டேன், என்னடா பேக் பண்ணிட்டு போகிற அப்படின்னு சொல்லி, நீ வேணா வீடியோ எடுத்துக்க அப்படின்னு சொன்னான். ஸோ அதை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து அவனோட திங்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு தான், த்ரீ டேஸ்க்கு மட்டும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறான். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மறு வீடுக்கு போக போகிறோம். பொண்ணு போயிட்டு நம்ம தம்பி அனுப்பி வச்சோம்ல, ஸோ அதே மாதிரி திரும்பி போய்ட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறோம். ஸோ பொண்ணு வீட்டில் வந்து டீ, பப்ஸு, மிக்சர் இது எல்லாமே கொடுத்து கவனிச்சாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக கிளம்ப போகிற டைமில் தான் வந்து gift கொடுத்தாங்க. யாரோ பொண்ணுக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதையும் வந்து கேப்சர் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. தம்பி தான் வந்து ட்ரைவ் பண்ணான். தம்பியும் அவங்க ஒய்ஃபும் வந்து முன்னாடி, மச்சியும் வந்து முன்னாடி உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த ரீல்ஸ் எல்லாம் பண்ண அந்த அந்த ட்ரைவ் பண்ணும்போது நிறைய ரீல்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க தெரியுமா? ஸோ அந்த அந்த இது எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. இல்லைன்னா அப்போயே பண்ண சொல்லியிருக்கலாம், செம்மையாக இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து அம்மா பூங்கா சைடு வந்து தான் நம்ம ஊருக்கு வந்தோம். இங்கே நிறைய மூமெண்ட்ஸ் வந்து அவன் ஷேர் பண்ணிட்டு வந்திருந்தான், செம்மையாக இருந்துச்சு. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா நிறைய கடைகள் இருக்குது. ஒரு ஈவினிங் டைம்லலாம் போனால் ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து வேறு லெவலாக நம்ம என்ஜாய் பண்ணலாம் போல். தெரில இந்த ஏரியா பற்றி எனக்கு தெரிலையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ கல்யாணம் சூப்பராக என்ஜாய் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.